காவியம் பாடவா காதலே.
அகிலாண்டோ, அகிலாண்டோ.
வாங்க ஆனந்தப்பா, வக்கீல போய் பார்த்துட்டு வந்தாச்சா?
ஆமா, உனக்கு யார் சொன்னா?
மாடுவாதான் சொன்னானுவே, அப்பா அத்தைக்காக ஒரு வக்கீல பிடிக்க போறாவன்னு. என்னாச்சு இப்போ? மறுபடியும் அங்க என்ன பிரச்சனை?
என் தங்கச்சி வாழ்க்கையில என்னாலும் பிரச்சனை தான். அந்த பிள்ளைக்கு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்காம இப்படி ஒருத்தனை கட்டி கொடுத்துட்டோம்.
என்னது பிள்ளையா? அவளுக்கே பிள்ளை பிறந்து அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு அவள மாப்பிள்ளை வேண்டான்னு வீட்டுல வந்து உட்கார்ந்திருக்கா. என்ன நல்ல மாப்பிள்ளை பார்த்தாலும் உங்க தங்கச்சிக்கும் தங்கச்சி மாவளுக்கும் பிடிக்காது. ரெண்டு பேரும் மாப்பிள்ளை கூட சேர்ந்து வாழ மாட்டாளுவே.
அகிலாண்டோ, எதுக்கு இப்படி பேசுறா?
வேற என்ன பேச சொல்றியே? இத்தனை வயசுக்கு மேல உங்க தங்கச்சிக்கு இந்த டைவர்ஸ் அவசியமா? என்னன்னே போயிட்டு போறான்னு விட வேண்டியதானே. இப்ப எதுக்கு அவளு டைவர்ஸ் பண்ணலான்னு ஒத்த கால்ல நிக்கா?
அகிலாண்டோ, உனக்கு தெரியுமா என் தங்கச்சி தான் டைவர்ஸ் பண்ண போனான்னு? எல்லாத்துக்கும் காரணம் மாப்பிள்ளை தான். மாப்பிள்ளை தான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு என் தங்கச்சிக்கு. அதுக்குதான் வக்கீல போய் பார்த்து பேசிட்டு வரோம்.
புருஷனை அனுசரிச்சு போகணும், புடிச்சு ஓயாம அடிக்க கூடாது, கட்டி வச்சு வீட்டுக்குள்ள வைக்கணும்னு நினைக்க கூடாது. உங்க தங்கச்சி செஞ்சது தப்பு தானே? எல்லாத்துக்கும் மேல அவரை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்திருக்கா. வேற அவரு டைவர்ஸ் நோட்டீஸ் விடதான் செய்வாரு. இதுக்கு போய் நீங்க வக்கீல பிடிச்சிருக்க கூடாது. அவர் கால்ல போய் உங்க தங்கச்சி உள்ள சொல்லி இருக்கணும்.
என்ன பேசுற அகிலாண்டோ? அவர் தப்பு செய்வாரு, என் தங்கச்சி போய் காலில் விழணும்னு சொல்றியோ?
இப்ப உங்க தங்கச்சி தானே வாழ்க்கையை தொலைச்சிட்டு நிக்கிறா, அவ செஞ்சது தப்பு தானே?
என் தங்கச்சி என்ன தப்பு செஞ்சா? செஞ்சதெல்லாம் அவர் தான். அவர் தான் என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிட்டு அவ கூட போய் வாழ்ந்துட்டு இருக்காரு.
அவளுக்கு தாலி கட்டும் போது எல்லாரும் பார்த்துட்டு தானே நின்னியே. ஏன் உங்க தங்கச்சி தானே பார்த்துட்டு நின்னா? அவ தானே சம்மதம் சொன்னது.
அன்னைக்கு பிரியங்கா வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு தான் என் தங்கச்சி சம்மதிச்சா. அது மட்டும் இல்லாம அன்னைக்கு தாலி கட்டினா போதும் தான் சொன்னாவ. இப்படி வந்து கூட வாழணும்லாம் அன்னைக்கு சொல்லி தாலி கட்ட சொல்லல. அப்படி சொல்லியிருந்தா என் தங்கச்சி அன்னைக்கே வேண்டாம்னு சொல்லியிருப்பேன், நானும் வேண்டாம்னு சொல்லியிருப்பேன்.
ஏதோ ஒண்ணு அன்னைக்கு தாலி கட்டும் போது எல்லாரும் பார்த்து சும்மா தானே இருந்தா. இன்னைக்கு குய்யாமையான்னு கத்துனா என்ன ஆனந்தப்பா நடக்க போகுது? கொஞ்சம் உங்க தங்கச்சி விட்டு கொடுத்துதான் போகணும். வயசாயாச்சுல, அவர் கால்ல போய் விழுந்து மன்னிப்பு கேட்டா அவர் மன்னிச்சிருப்பாரு. உங்க தங்கச்சி ஏத்திட்டு வாழ ஆரம்பிச்சிருப்பாரு. இவள இந்த கோவத்தெல்லாம் விட்டுட்டு அவர்கிட்ட அனுசரிச்சு போகணுமா இல்லையா? என்ன அந்த கோவத்தையே பிடிச்சிட்டு இருந்தா எப்படி அவர் மனசு மாறுவாரு? இது டைவர்ஸ்ல தான் போய் முடிய போகுது. ராசாத்திக்கு வர வர போனா ஆமா போயிட்டு.
இங்க பாரு அகிலாண்ட, என் தங்கச்சியை குறை சொல்லாத. அவளே பாவம் பிள்ளை வாழ்க்கை எப்படி ஆயிட்டு அவ வாழ்க்கை எப்படி ஆயிட்டுன்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கா. அவத்த போய் கேட்டிருக்கா எதுக்கு இப்படி செஞ்சியேன்னு. ஆனா அவரு வீட்டை விட்டு வெளியே போன்னு துரத்தி விட்டுருக்காரு. அதான் போய் வக்கீல பிடிச்சி பேசிட்டு வந்தோம்.
வக்கீல் என்ன சொல்லியாரு?
அதெல்லாம் டைவர்ஸ்ல ஆகாது, நான் பாத்துக்கிட்டே சொல்லியாரு.
சொல்லுவாரு. ஆனா கோர்ட்டுக்கோ வீட்டுக்கோ அலைய விடுவாரு. அந்த பக்கத்து தெரு பாக்கியலட்சுமி மாவா டைவர்ஸ்க்கு இன்னைக்கு வரைக்கும் அலைஞ்சிட்டு தான் இருக்கா. எப்படி ஒரு 10 வருஷம் ஆயிருக்கும். அவனும் வரையில டைவர்ஸ் ஆவையில. நீங்க பேசாம உங்க மாப்பிள்ளைகிட்ட போய் பேசுங்க. ராசாத்திய போய் மன்னிப்பு கேட்க சொல்லுங்க. அவரை வந்து ஒழுங்கா அவ கூட வாழ சொல்லுங்க. ராசாத்தி இப்படி கோவலாம் படாத, குணமா இருன்னு சொல்லி திருத்துங்க. இது ஒண்ணுதான் இதுக்கான வழி. நீங்க டைவர்ஸ் நான் பாத்துக்கிறேன் நீ பாத்துக்கிறேன்னு போனா அது சரிப்பட்டு வராது. வாழ்க்கை முழுக்க இப்படிதான் அலைஞ்சிட்டு கிடக்கணும். அவரு அங்கதான் இருப்பாரு. யாராலையும் ஒண்ணும் பண்ண முடியாது, உங்களாலையும் ஒண்ணும் பண்ண முடியாது.
இப்ப நீ என்னதான் சொல்ல வர? என் தங்கச்சி போய் அவர் காலில் விழ சொல்றியோ?
வேற என்ன செய்ய? தப்பு செஞ்சது உங்க தங்கச்சி தானே.
என் தங்கச்சி எந்த தப்பும் செய்யல, செஞ்ச தப்பெல்லாம் அவரு. அவர் தான் அவளுக்காக என் தங்கச்சி விட்டுட்டு போயிட்டாரு. அவர் வேணா வந்து என் தங்கச்சி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டா என் தங்கச்சி ஏத்துக்கிடுவா. என் தங்கச்சிலாம் அங்க போய் மன்னிப்பு கேட்க மாட்டா, அதுவும் அவர் காலில் விழுந்து.
அப்ப கோர்ட்டுக்கு வீட்டுக்கு அலைங்க. இதால உங்களுக்கு தான் இப்ப நிம்மதி இல்லாம போயிட்டு இருக்கு. உங்க தங்கச்சி தங்கச்சி பிள்ளை நல்லா தான் இருக்காங்க. நம்மளுக்கு தான் இதால ஒரே டென்ஷனா ஆகுது.
உனக்கு என்ன டென்ஷன்? உன்னையும் அலைய முடியாத. என் தங்கச்சிக்காக நான் என்னனாலும் செய்வேன். என் தங்கச்சி பிள்ளைக்கு சீக்கிரம் நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி கொடுக்கலான்னு இருக்கேன். எவ்வளவு செலவானாலும் சரி, அதுக்கு நம்ம தான் செய்யணும்.
ஆனா உன இத ஒண்ணு சொல்லிருங்க, சொத்து எல்லாத்தையும் கொண்டு போய் அங்கேயே கொடுங்க.
அகிலாண்ட, என் தங்கச்சி பிள்ளை கல்யாணத்துக்கு இதுக்கு முன்னாடி ஏதாவது நம்ம செஞ்சிருக்கோமா? ஒன்னும் செய்யல. இப்ப எதுக்கு நீ இப்படி பேசுறா?
ஏதாவது செய்யணும்னா ஒரு பவுன்லயோ ரெண்டு பவுன்லயோ ஏதாவது வாங்கி போடுங்க. கல்யாணத்தையும் நீங்க செய்யறதுன்னா என்ன அர்த்தம்? செய்ய முடியுமா நம்மளால? அதெல்லாம் நீங்க உங்க தலையில போட்டு இழுக்காதுங்க.
நம்மளுக்கு என்ன ஒரு பிள்ளை இருந்தா நம்ம செஞ்சிருக்க மாட்டோமா? நீ எதுக்காக என் தங்கச்சி பிள்ளைய பிரிச்சு பாக்கா?
ஆனந்தப்பா, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா? நம்ம மாவனூருக்கு கல்யாணம் முடிஞ்சு மருமக வீட்டுக்கு வந்தாச்சு, பேர பிள்ளைய பிறந்தாச்சு. இதுக்கப்புறம் உங்க தங்கச்சி பிள்ளைக்கு செய்ய போறேன்னா என்ன அர்த்தம்?
அதெல்லாம் என் தங்கச்சி பிள்ளைக்கு நான் செய்வேன், யாரும் கேட்க கூடாது. அந்த பிள்ளைக்கு செஞ்சு போக மிச்சம் இருந்தா அவனை எடுத்துக்கிடட்டும். இந்த விஷயத்த பத்தி நீயே கேட்க கூடாது.
இந்த மனுஷனை திருத்தவே முடியாது. புடிச்சிட்டாங்கன்னா ஒரே புடிய புடிச்சிருவாங்க. தங்கச்சியா போதும் இந்த மனுஷனுக்கு. கண்ணு மண்ணு தெரியாம தான் அலைவாவ.
ஏ தேய், என்னாச்சு தேய்?
குமரியலா, எல்லாத்தையும் கேட்டுட்டு தானே நின்னியே. வேற என்னாச்சு நொன்னாச்சுன்னு என்ன கேள்வி? 25 வருஷம் கழிச்சு ராசாத்திய டைவர்ஸ் பண்ண போறாராம், டைவர்ஸ். நீங்கள் பார்த்து நடமாடுங்க. ஓவரா நான் தான் தலைகீழ நின்னா அப்புறம் டைவர்ஸ் ஆயிரும். சின்ன குமரி, உனக்கு தான் முக்கியமா சொல்லி, நீ தான் தான் தூம்னு ரொம்ப குதிச்சுக்கிட்டு திரிய. பேர பிள்ளை பிறந்தாச்சு, இதுக்கு மேல நமக்கு ஒண்ணும் நடக்காதுன்னு நினைக்காண்டா. பெரியங்க வளர்ந்து 25 வருஷம் ஆச்சு, இப்ப டைவர்ஸ் பண்ணியாவே. பாத்து உனக்கு ஆயிரம் போது ஜாக்கிரதை.
எதுக்கு இப்படி பேசுறியா? உங்க மகனுக்கு டைவர்ஸ் ஆகுறது உங்களுக்கு சந்தோஷமா?
இங்க பாரு கோமரி, ராசாத்தி குணத்துல தங்கமா தான் இருந்தா. உன்னைய மாதிரி எப்ப வாய் பேச ஆரம்பிச்சாலும் அதுக்கு பிறகுதான் இப்ப டைவர்ஸ் ஆகுது. நீ இப்பவே இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, இன்னும் போக போக எப்படி பேசுவியோ தெரியல. 25 வருஷம் கழிச்ச பிறகு அவருக்கு பொண்ணு கிடைக்குதுன்னா 5 வருஷம் 10 வருஷத்துக்குள்ள என்ன நடக்கும்னு பாத்துக்க. அதனால ரெண்டு பேரும் வாயை கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்க. வாழ்க்கைய அப்பதான் காப்பாத்த முடியும்.
ஏ அம்மா, இந்த கிழவி எதுக்கு இந்த மாதிரி பேசிட்டு போகுது? அப்போ மௌனோல நம்மளும் சந்தோஷமா வாழ்றது பிடிக்கலையோ? டைவர்ஸ் பண்ணிடுவான்னு மிரட்டுது. நான் என்ன ராசாத்தி சித்தி மாதிரி தான் பேசி தெரியணும்? இல்ல யார் வாழ்க்கையை கெடுக்கன்னு பார்த்தனா?
ஏ டோப்பம், நீ எதுக்கு கவலைப்பட்டு கிடக்கா? இந்த பேசிட்டு போது நம்ம மாமியார் கிழவி. இது பேசுற பேச்சுக்கே மாமா அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்காவ. அப்படி பார்க்க போனா நம்ம மாமியார் மாதிரி நம்ம பேசவும் இல்ல, நம்ம புருஷன் நம்ம மாமாவை விட கோவத்துல கம்மி தான். அதனால ஒரு பிரச்சனையும் இல்ல, கவலை விடு, கவலை விடு.
ஹலோ அத்தை, நான் அனுஷ்கா பேசுறேன்.
என்ன நேராவது என்ன வீட்டுக்கு வரலையே என்ன?
அத்தை, அவருக்கு அடிபட்டுருச்சு அத்தை.
என்னது அடிபட்டுட்டா?
ஆமாத்த, அடிபட்டுருச்சு, ஹாஸ்பிட்டல்ல சேர்த்து வச்சிருக்கேன். நீங்களும் மாமா உடனே வாங்கத்த. நான் வாட்ஸ்அப்ல அட்ரஸ் அனுப்புறேன்.
அனுஷ்கா, அவனுக்கு என்னாச்சு? எப்படி அடிபட்டுச்சு?
அத்தை, என்னால இப்ப எதுவும் சொல்ல முடியாது அத்தை, நேர்ல வாங்கத்த.
ஏ அனுஷ்கா, எதுவுமே சொல்லாம போன கட் பண்ணிட்டால. என் பிள்ளைக்கு என்ன ஆச்சு? எப்படி அடிபட்டுச்சு? எங்க கூட்டிட்டு போனாலும் தெரியலையே. ஏங்க பிரவீனப்பா,
என்னாச்சு தானோ, எதுக்கு அழுதுட்டு இருக்கா?
ஏங்க அனுஷ்கா இப்ப போன் பண்ணா, பிரவீனுக்கு அடிபட்டுட்டுன்னு சொன்னா எப்படி அடிபட்டுச்சுன்னு கேட்கக்குள்ள போன கட் பண்ணிட்டா.
அடிபட்டுட்டாமா? என்ன சொல்றா தானோ? பிள்ளை எப்படி இருக்கானா?
ஒண்ணுமே சொல்லல, ஆஸ்பத்திரியில சேர்த்து வச்சிருக்க, உடனே வாங்க அட்ரஸ் அனுப்பின்னு சொல்லிட்டு போன கட் பண்ணிட்டா.
சரி தானோ, வா போவோம், என்னாச்சுன்னு தெரியலையே. அட்ரஸ் அனுப்பியிருக்காளா பாரு, நான் போய் கார் எடுக்கேன்.
வாங்கங்க உடனே போவோம்.
ஏங்க இப்ப எப்படிங்க இருக்கு?
பரவாயில்ல அனுஷ்கா, நீ கவலைப்படாத, எனக்கு ஒண்ணும் இல்ல.
நான் உங்ககிட்ட வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், எங்கேயாவது கேட்டீங்களா? இப்ப பாருங்க எப்படி ஆயிடுச்சுன்னு. அத்தை நான் போன்ல சொல்லும் போதே பயப்படுறாங்க, நேர்ல வந்தா என்னெல்லாம் சொல்லுவாங்களோ. இதுக்கு தான் உங்ககிட்ட நான் அப்பவே சொன்னேன், கொஞ்சமாச்சும் என் பேச்சு கேட்டீங்களா? இப்ப எப்படி ஆயிடுச்சு பாருங்க.
சரி விடு அனுஷ்கா, நீ ஃபீல் பண்ணாத, எனக்கு சீக்கிரமா சரியாயிடும்.
எப்படிங்க ஃபீல் பண்ணாம இருக்க முடியும்? அத்தை போகும்போதே வேண்டாம்னு சொன்னாங்க, இப்ப என்னைய தான் குறை சொல்லுவாங்க. நீங்க ஏன் தான் இப்படி எல்லாம் பண்றீங்களோ?
ஐயா பிரவீனு, உனக்கு என்னப்பா ஆச்சு?
என்ன பிரவீன் இப்படி தலையில கையில எல்லாம் கெட்டு போட்டு வச்சிருக்கு? எப்படி அடிபட்டுச்சு? அப்பவே போகும்போதே நான் வேண்டாம் வேண்டாம்னு சொன்னேன், கோயிலுக்கு போனோன்னு இருந்தேன். அது முக்கியம் இல்லைன்னு இங்க போனிய பத்தியா, அதனாலதான் இந்த மாதிரி ஆயிருக்கு. இவ பேச்செல்லாம் கேட்டுட்டு போன பத்தியா? நீ முன்னாலெல்லாம் நான் சொன்ன ஒரு வார்த்தை தட்ட முடியும். எதுக்கு பிரவீன் இப்ப இப்படி ஆயிட்டா? இவ கூப்பிட்ட இடத்துக்குலாம் போவில்ல நீ ஆசியாலோ?
மம்மி அப்படிலாம் இல்ல மம்மி.
எதுக்கு இப்படி அடிபட்டுச்சு? எங்க போய் விழுந்த?
அத்தை அவரு ரொம்ப பேச வைக்காதீங்க அத்தை, அவருக்கு அடிபட்டிருக்கு.
நீ வாய மூடி. என் பிள்ளைக்கு இப்படி அடிபட்டதுக்கு நீ தான் காரணம். நான் சொல்ல சொல்ல ஒரு வார்த்தை கேட்காம என் பிள்ளைய கூட கூட்டிட்டு போயிட்டா.
தானோ விடு, ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அந்த பிள்ளைய எதுக்கு குறை சொல்லியா? பிரவீன் என்னப்பாச்சு, எப்படி அடிபட்டுச்சு? கீழே விழுந்துட்டியோ?
இல்ல மாமா, நாங்க சினிமா தியேட்டருக்கு போனோமா, அங்க இன்டர்வெல்ல பாப்கார்ன் வாங்குறதுக்கு இவரு போனாரா, அப்போ ஒருத்த வந்து என்னை கிண்டல் பண்ணா. ஏ குதிரைவாலு படத்தை உன் குதிரைவாலை வச்சு மறைச்சிட்டு இருக்கியே, எனக்கு ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குதுன்னு கிண்டல் பண்ணா மாமா. அத இவர்கிட்ட சொன்னனா இவரு போய் அவனை அடிச்சிட்டாரு. எதுக்கு என் பொண்டாட்டி கிண்டல் பண்ணான்னு சொல்லி அடிச்சாரா? அவனுங்க 4-5 பேர் இருந்திருக்கானுங்க. எங்களுக்கு அது தெரியாது. படம் முடிஞ்ச உடனே இவரை போட்டு அடிச்சு கையெல்லாம் உடைச்சிட்டானுங்க மாமா.
ஏங்க இவளாலதான் என் பிள்ளைக்கு அடிபட்டிருக்குங்க. என் பிள்ளைய கூட்டிட்டு போயிட்டு வம்பல மாட்டி விட்டுருக்கா பாருங்க.
எத்த நான் வேண்டாம் தத்த சொன்னேன், அவரு தான் கேட்கல.
ஆமா மம்மி, அவ வேண்டாம் தான் சொன்னா, நான் தான் மம்மி கேட்கல.
நீ சும்மா இரு பிரவீனு, இவளுக்கு சப்பாடு பண்ணிட்டே திரி.
மம்மி அவனுங்க செஞ்சது தப்பு தானே மம்மி. உங்களை அப்படி பேசியிருந்தாலும் நான் சண்டைக்கு தான் போயிருப்பேன் மம்மி.
ஏல நான் உன் கூட இருந்திருந்தா உன்னைய சண்டைக்கு அனுப்பியிருப்பேனோ? என்னை கிண்டல் பண்ணவனே நானே ரெண்டு அடி அடிச்சிருப்பேன். என் பிள்ளை இழுத்து விட்டு நான் வேடிக்கை பார்த்திருக்க மாட்டேன். படம் தான் முக்கியம், நீ இவ்வளவு நடந்து போற அங்கேயே உட்கார்ந்துருக்க மாட்டேன். வீட்டுக்கு போவ நீ உன்னை கூட்டிட்டு கிளம்பியிருப்பேன். இவ சண்டையை இழுத்து விட்டுட்டு அங்கேயே உன்னை உட்கார வச்சு படம் முடியாத வரைக்கும் படத்தை பார்த்துட்டு வந்திருக்கா. உன்னைய இப்படி அடி வாங்க வைக்கணும்டா படத்துக்கே கூட்டிட்டு போயிருக்காளே.
மம்மி அப்படிலாம் இல்ல மம்மி, அது எதிர்ச்சி நடந்தது மம்மி. நீங்க அனுஷ்காவை திட்டாதீங்க, அவ வேண்டாம் தான் சொன்னா மம்மி. நான் தான் எதுவுமே கேட்காம அங்க சண்டைக்கு போனேன். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம் மம்மி.
நீ சும்மா இரு பிரவீனு, எல்லாத்துக்கும் இவ தான் காரணம்.